நண்பர்களே, இப்போ வந்து நம்ம நண்பர் சுருளி அவர்கள் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இதில் வாழை போட்டிருக்காரு. இந்த வாழை வந்து விளைவதற்கு ஒரு ஆண்டுக்கு ஆகுதான். ஸோ இந்த ஓராண்டில் இவரை விளை வச்சு எவ்வளோ வருமானம் எடுக்கிறாரு, இது எப்படி களை எடுக்கிறாங்க, இது எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க வாழை, இதை பற்றி உங்களுக்கு சிறப்பாக சொல்கிறோம். நண்பர் சுருளி அவர் சொல்லி கொடுப்பார். ஆ
அந்த நேரம் வச்சுக்கிற போட்டு
ம்
அப்புறம் வெட்டியாச்சு.
வாழை ஆ
நமக்கு ஆளே களை வெட்டுறாங்க.
ஆ களை வெட்டுறாங்களா?
அதெல்லாம் பார்க்கணும்ல நீங்க.
ஆமாம். அப்படியே சொல்லு, அப்படியே திரும்பி. இந்த வாழை வைக்கிறது எத்தனை நாள் ஆகுது? வாழை வச்சு எவ்வளோ வளரும், எவ்வளோ நாள் வளரும்?
வாழை வச்சு முடிகிறதுக்கு ஒரு வருஷம் ஆக முடியாது. ஏத்த கண்ணு ஏத்த ஏத்த வாழை
ஆ ஏற்ற வாழை இது இது வர்றதுக்கு இதில்
கண்ணு கண்ணு போட்டிருக்கான்.
ஒரு வருஷம் விளையிறதுக்கு ஒரு வருஷம் ஆகுதா?
ஒரு வருஷம் ஆகும்.
ஆ Okay okay.
மகசூல் வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகும்.
இது எங்கேருந்து கண்ணெல்லாம் வாங்கிட்டு வர்றீங்க?
இது இங்கே தானே வாங்கினாங்க, நம்ம ஊர்ல தான் வாங்கினோம்.
ஆ
இந்த கண்ணே எங்க நம்ம தான் வாங்கினது, நம்மளும் எடுத்தது தான்.
சரி சரி
போன தடவை எடுத்துட்டு அதுல இருந்து போட்டுருக்கோம்.
சரி சரி
தோண்டி போட்டுருக்கோம் அந்த கண்ணை, இதுல இருந்து எடுத்து போட்டுருக்கோம்.
ஓகே. ஏற்ற வாழை அப்படின்னா இது என்ன பழத்துக்கு பயன்படுத்துறது?
பழத்துக்கு ஏத்த ரொபோஸ்டான்னு சொல்லி
ஆமாம், ஏற்ற. நண்பர்களே, இப்போ வந்து நாராயணத்தேவன்பட்டியில் உள்ள சுருளி அவர்களின் வாழை தோட்டத்தில் நம்ம நிற்கிறோம். பாருங்கள் எப்படி வாழை கன்று நட்டு வளர்ந்து நிற்கின்றது. இப்பொழுது அவர் சொல்கிறார், குறைந்தது ஓராண்டுகளாகும் வாழை விளைந்து நல்ல காயாக மாறுவதற்கு வந்து ஓராண்டாக இருக்கும். அந்த ஓராண்டுக்கு முன்னாடி என்னென்ன செய்கிறாங்க பாருங்க. இது சொட்டு நீர் பாசனம். இந்த சொட்டு நீர் பாசனத்து மூலமாக தான் தண்ணீர் வீணாவதை தடுத்து ஒவ்வொரு வாழைக்கும் சரியாக தண்ணீர் செலுத்தப்படுகிறது. இதுதான் சொட்டு நீர் பாசனம். பார்த்தீங்களா, ஒவ்வொரு வாழைக்கு நேரம் ஒரு வச்சுருவாங்க, அந்த அதில் மட்டும்தான் தண்ணீர் போகும். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க தண்ணி ஒரு ஃபுல்லாக தண்ணீர் பாய்ச்சுவாங்க, தண்ணி நிறைய வீணாகும். இந்த சொட்டு நீர் பாசனம் மூலமாக தண்ணீர் வீணாவதை தடுத்து சரியாக வாழைக்கு மட்டும் போகும்படி செய்கிறார்கள். ஆகவே அந்த வாழை சிறப்பாக நல்ல வளர்வதற்கு ஒரு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கின்றது. இதான் பாருங்கள் கிணறு. இங்கே தான் நீர் ஊற்றுக்கள்லாம் நீர் நிறையா சேர்ந்து இந்த கிணத்துலேருந்து தண்ணீர் எடுக்கப்படுகிறது. பாருங்கள், நீர் ஊற்று உள்ளே போகும், தண்ணீர் இதிலிருந்து எடுக்கப்படுகிறது.
இங்கு எடுக்கப்படுகின்ற தண்ணீர் இங்கு விளைவிக்கின்ற அனைத்து பயிர்களுக்கும் சொட்டு நீர் பாசனம் மூலமாக அனுப்பப்படுகிறது. பாருங்கள், சின்ன பைப் தெரியுதா? அந்த பைப் மூலமாக தான் சொட்டு நீர் பாசனமாக இங்கே இருக்க அனைத்து வாழைகளுக்கும் இங்கு செலுத்தப்படுகிறது, நீர் செலுத்தப்படுகிறது. அதுக்கு ஒரு பீரியட் வச்சுப்பாங்க, டெய்லி இல்லாட்டி டூ டேஸ் ஒன்ஸு, மூன்று நாளைக்கு ஒரு முறை, இந்த மாதிரி அவங்க அந்த டைமிங்கில் சொட்டு நீர் பாசனம் மூலமாக தண்ணீர் வாழைக்கு விடப்பட்டு அதில் வளர்க்கின்றார்கள். பாருங்கள் எவ்வளவு சிறப்பாக இருக்கின்ற பாருங்கள். இந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் பாருங்கள், இந்த பக்கம் தென்னை, ஒரு புறம் வாழை, மறுபுறம் திராட்சை, இவ்வளவு செழுமையாக இருக்கிறது. இங்கே பார்க்கிற பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க களை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். வாழை தோட்டத்தில் இடையே முளைக்கின்ற புல் புதர்களை களையாக எடுக்கின்றார்கள். இந்த களை எடுப்பதற்கு ஒவ்வொரு நாளும் முந்நூறுரூவா கூலி. அவர்களெல்லாம் பெண் கூலி தொழிலாளர்கள். அவருக்கு வந்து காலையில் வந்துடுவாங்க. வெயிலுக்கு முன்னாடி வந்து க கம்ப்ளீட்டாக அந்த வாழைக்கு இடையில் முளைத்திருக்கின்ற களைகளை எடுத்து சுத்தம் செய்து வாழை விளைவதற்கு நல்ல ஒரு இடத்தை அவர்கள் தயார் செய்கின்றார்கள். பாருங்கள், இதுதான் பெண்கள் அவங்க வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி க்ளீனாக சுத்தமாக இந்த தோட்டத்தை வச்சுருந்தா தான் வாழை வந்து சரியான தரத்தோடு வாழை காய் காய்க்கணும். அதனால தான் சுத்தம் பண்ணுறாங்க. பாருங்கள், நீட்டாக இருக்கும் பாருங்கள். ஆமாம், இது வந்து பார்த்தீங்களா, இங்கே பாருங்கள், கொக்கு பறவைகள்லாம் இந்த இந்த களை எடுக்கின்ற பொழுது புழுக்களை சாப்பிடுவதற்காக இங்கு கொக்குகள் வந்து கொண்டிருக்கின்றது. பாருங்கள், க்ளீனாக எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த வாழையை பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி விளைந்து பாருங்கள், எவ்வளோ அருமையான ஒரு காட்சி நமக்கு. பாருங்கள், சூப்பரான ஒரு காட்சி. இந்த காட்சிகளை எல்லாம் அதுவும் இதே ஊரில் நான் இருக்கின்றேன்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலே மிக பெருமையாக இருக்கின்றது. இயற்கையோடு வாழ்கின்ற இந்த மக்கள் பழகுவதற்கும் அன்பாக இருப்பார்கள். ஒரு மாலை வாழை மரம் ஒடிந்திருக்கிறது பாருங்கள், அதில் காய்கின்ற காய் பாருங்கள். இந்த மாதிரி காய் தான் இதில் வரும். வாழைக்காய், முதிர்ந்த வாழைக்காய். வாங்க, இன்னும் உள்ளே போய் உங்களுக்கு எப்படி இந்த வாழை, சரி, இது வந்து கண்ணு கொஞ்சம் வளர்ந்துருச்சு, அடுத்து எப்படி வளர்ந்து எவ்வளோ தூரம் வந்திருக்கோங்க அதையும் அந்த காட்சிகளை உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தான் பாருங்கள். அருமையாக கொஞ்சம் அதிகமாக இது வளர்ந்து விட்ட பகுதி.
இந்த பகுதியில் நல்லா கொஞ்சம் நீட்டாக கொஞ்சம் அதை விட ஒரு ஆறு மாதம் ஆன ஒரு வாழை மரம் எப்படி இருக்கின்றது என்பதை பார்க்கிறீர்கள். அருமையான காட்சி பாருங்கள். ஒரு பக்கம் பாருங்கள், இது வாழை காய்த்து பாருங்கள், முழுமையாக வாழைக்காய் முழுமை பெற்ற ஒரு காட்சி பாருங்கள். வாழைத்தார் என்பார்கள் எதிர்த்தா. ஒவ்வொரு தாரும் எவ்வளவு பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் ஒரு ம ஒரு வருஷம் ஆயிடுச்சு இது வாழைத்தார் பாருங்கள். இதில் பழமே பழுத்துருச்சு பாருங்கள். சில பழங்கள் பழுத்து இருக்கின்றன. இவ்வளோ தூரம் வளர்ந்து ஒரு வ ஒரு வருடமான பின்பு இவ்வளோ தூரம் வளர்ந்து உங்களுக்கு வாழைத்தார், இதுக்கு பேர் தான் வாழைத்தார், முழுமையான வாழைத்தார் என்பார்கள்.
ஆ
பாதி வாழைத்தார் வெட்டப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருல வெட்டாமல் முதிர்ச்சி இல்லாதவரெல்லாம் வெட்ட ஃபஸ்ட்டு எது முதிர்ச்சி அடைக்கிறதோ அந்த வாழைக்காயை வெட்டிடுவாங்க. அப்புறம் வெட்டா கொஞ்சம் கொஞ்சம் முதிர்ச்சி அடைய அடைய வெட்டி கொண்டே இருப்பார்கள். வெட்டி மற்ற இடங்களுக்கு யார் யார் எந்த இடங்களுக்கு தேவைப்படுகிறது அங்கே அனுப்பி வைப்பார்கள். அது வாழைப்பழமாகவோ வாழைக்காய் வாழைக்காயவோ வாழைக்காய் சிப்ஸோவோ இன்று பல பொருட்களாக இதை பயன்படுத்துகிறார்கள். இந்த வாழையில் வந்து நிறைய பயன்பாடுகள் இருக்குது. முக்கியமாக இந்த வாழை தண்டு நமக்கு முக்கியமாக பயன்படுகிறது, வாழை பழம் பயன்படுகிறது, வாழை பூ பயன்படுகிறது, வாழை இலை முக்கியமாக வாழை இலையை பயன்படுத்துகிறார்கள். நிறைய இதில் பயன்பாடு இருக்குது. இந்த வாழை வளர்த்து வருகிறதுக்கும் நிறைய பயன்பாடு இருக்குது. வாழையடி வாழையாக என்று சொல்கிறார்களே, அதான் இது. அதாவது இதுக்கு வந்து விதை கிடையாது. வாழை வந்து பார்த்தீங்களா, வாழைக்கடியில் நிறைய சின்ன சின்ன கன்றுகள் இருக்கும். அந்த கன்று அந்த கன்றில் வந்து ஒரு நல்ல வெட்டி பாருங்கள், இது நல்லா பழுத்து ரெடியாக சாப்பிடுறதுக்கு ரெடியாக இருக்குது. வாங்க இதில் ஒரு பழத்தை பிச்சு சாப்பிட்டு பார்ப்போம். அருமையான ஒரு வாழைத்தார் பழுத்து தொங்குகின்றது. பாதி வந்து இங்கே அணில் சாப்பிட்டு போயிட்டு பாருங்கள். முதிர்ந்த ஒரு வாழைப்பழம் சாப்பிடுவதற்கு தயாராக இருக்கிறது.
சூப்பராக பழம் பழுத்திருக்கு. நல்லா தெரியுது.
நம்ம சாப்பிடலாம். இப்போ
ஒரு அருமையான பழத்தை நம்ம உங்களுக்கு பிச்சு சாப்பிடுங்க. ஆமாம், அருமையான பழம் வந்துட்டேன் பாருங்க.
என்னது? சாப்பிடுங்க.
அருமையான பழம், சுவையான பழம். வாழை தோட்டத்துலேருந்து ஒரு வாழைப்பழம் சாப்பிடலாம். நீங்களும் சாப்பிடலாம் நண்பர்களே. இயற்கையான தோட்டத்திலே பழுத்தது.
சாப்பிடுங்க. போங்க, நல்லா பார்த்து.
என்ன எடுத்துக்கணே பழம்.
அருமையான இயற்கை இயற்கையிலே பழுத்த வாழைப்பழத்தை சாப்பிட்டோம். பாருங்கள், எவ்வளவு ஒரு ஒரு டேஸ்டியான வாழைப்பழம். நண்பர்களே, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
வாழை
இது போன்ற காட்சிகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தங்கம் டாக்ஸ். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ம்.